போறாரு எங்க எங்க எல்லாம் எதுக்கு பண்ணிக்கிறானா? போன வருஷம் போட்டு போன வாரம் மூணாம் வாரம் கொண்டு வேலையை முடிச்சு.
நம்ம கையில தொட்டுக்கிட்டே தானே இருக்கோம்.
இல்லை இல்லை சொல்ல வர நீங்கள் வாட்டு அங்கிட்டு இங்கிட்டு போகல, எனக்கு சங்கடமா இருக்குது. இவனே பழைய சந்தையில் நம்ம தெரிஞ்சு சொல்லணும்ல. போனா ரெண்டாயிரம் வாங்கி கொடுத்து உனக்கு மாடு வீணா போச்சு. நான் அடுத்த தைக்கு தான் மாடு வைக்கணும். ஓட்டுறாட்டி ஆகி போச்சு. மாடு வந்தாலும் போக்கு வண்டி அது வண்டி உள்ள நிற்குதே வெளியே நிற்குது.
அண்ணா இது வண்டி மாடா ஏர் மாடா?
ஏன்னா இது வளர்க்குற பொருளுங்க,
வண்டி மாடா வளர்க்குறதுக்கு.
வளர்க்க வளர்க்குற
வளர்க்க வாங்கிட்டு போகிறோம்.
பல்லு எத்துனா?
ரெண்டு பல்லு
பல்லு ரெண்டு பல்லு ஒன்றுங்க, பல்லு போடலைங்க.
ஆ ஆ சரி.
இதெல்லாம் நான் பத்து காங்கேயங்கெல்லாம் பத்து வருஷத்துக்கு வச்சு வளர்க்குற மாடு.
காங்கேயங்காலை. ஆ ஓ சரி.
வளர்க்குறதுக்கு வாங்கி வளர்க்குறதுக்கு
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நாங்கள் க லாலாப்பேட்டை குளுத்தலை குளுத்தலை.
லாலாப்ட்ட லாலா கரூர் கரூர்ல குளத்தல.
சரி சரி. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இது வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ஆகுதுங்க.
தொண்ணூற்றி அஞ்சாயிரம்.
தொண்ணூற்றி அவங்க ஒன்று பாஞ்சு சொன்னாங்கங்க.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா? ஆ சரி சரி. இருபது ரூபா குறைச்சி முடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நேர் மேச.
காளை நல்லா இருக்குது, அதனால் வாங்கிட்டு போறீங்களா?
ஆ காளை நல்ல காளை வாங்கிட்டு வாங்கிட்டு.
எத்தனை வருஷம் அடிப்பேண்ணா?
இதெல்லாம் பத்து வருஷத்துக்கு வச்சுக்கிற மாடு.
பத்து வருஷம். திருப்பி கொண்டு வந்து.
பத்து வருஷத்துக்கு கெடாமல் கெடாமல் இருந்தால் வச்சிருக்கிற பக்குவத்தில் வச்சுருந்தா பத்து வருஷத்துக்கு இது வச்சுருப்போம்.
ஓ சரி சரி. அதனால் நமக்கு உழைப்பு லாபம் தான்.
உழைச்சிக்கிட்டா அது பின்னாடி அது ரெண்டு லட்சத்துக்கு விற்க வளர்த்தா ரெண்டு லட்சத்துக்கு கூட விற்கிறா அப்படி வந்துடும்.
அப்போ இன்னும் உயரம் வரும் அப்படி தானே?
வரும் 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 வரும்.
சரி சரி.
வண்டி மாடு டயர் இது மாதிரி வந்துடும்.
ஆ சரி சரி.
இது உழைச்சி இது பத்து வருஷத்துக்கு பாடுபட்டுக்கிட்டு நம்ம முதல்ல போகாமல் விற்கலாம்.
ஆ ஆ.
எந்த யூடியூப்னா?
ஒன்று காங்கேயம், ஒன்று
Manapparai.
ரெண்டு மணப்பாறை கிடாரி. எத்தனை குட்டி போட்டிருக்குண்ணா?
அஞ்சு குட்டி போட்டு நாலு.
ஆ, நாலு குட்டி போட்டு. ஒரு கிடாரி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ரேட்டு மொத்தம் வந்து எழுபதாயிரம் வரும்.
எழுபதாயிரம் ரெண்டும் சேர்த்து. நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, டிரைவர்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இதா ராஜாக்கோட்டையிலேருந்து வரும்.
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எழுபது தொண்ணூற்றி நாலு முப்பத்தி ஆறு பதிமூணு இருபத்தி மூணு.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ ஆ இருக்குது.
வேறு கிடக்காண்ணா? இருக்கு, வந்தால் வாங்கிடலாம்.
ஆ வந்தாங்க.
எல்லாம் காங்கேயம் தான்.
Thank you.
நல்லா தெளிவாடுங்க தலைவரா. ஆ எடுங்கப்பா. வீட்டு இதில் விட்டு ஓட்டி பாருங்க. அடியில் போட்டாங்கன்னா வெறுத்து போயிருது நாங்களாம். ஏண்டாவது வந்த இப்போ ஏண்டாவது வந்தோம்னா எப்போ தலைவர் வருது? ஆ
அண்ணா காளை பெரிய காளையாக இருக்கே, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஆமாம், ஒன்று இருபது
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
இருபதனாயிரம்
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிய?
பதினேழுக்கு முடித்தோம்.
ஒரு லட்சத்தி பதினேழாயிரம்.
ஆ விவசாயம்தான்.
விவசாயத்துக்காண்ணா? வண்டி மாடா ஏர் மாடா?
வண்டி மாடு நாற்று பயிர் இல்லை, தேங்காய் இல்லை.
ஆ ஆ எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
புதுக்கோட்டை
புதுக்கோட்டை. விவசாயம் நடக்கு.
நடக்குது.
லாபமாண்ணா வந்தது?
அந்த தேவலாம் கூடவும் சொல்ல முடியாது, குறைச்சும் சொல்ல முடியாது.
ஆ பல்லு பல்லு ஜாயிண்ட்டு.
பல்லு சேர்க்கை. ஆ
என்ன எத்தனை வருஷம் அடிப்பீண்ணா?
இது சும்மா ரெண்டு மாதம் முடிச்சுட்டு நடவெல்லாம் முடிச்சுட்டு கொடுத்துருவான்,
ஓ சரி, அது வரைக்கும் பயன்படுத்திக்கிடுவியா?
பயன்படுத்திக்கணும். அப்புறம் சின்ன மாடை வாங்கிக்கிடுவான்.
சரி சரி, அது வளர வரைக்கும் அடிப்பீங்களா?
ஆ அடுத்த கண்ணுக்குட்டியாக வாங்கிக்கிறது
சரி சரி.
போதும்.
ம்
நீங்கள் இந்த பேட்டி கொடுங்க. அவர் தொழுமாடு சங்க தலைவர்.
ஆ அப்படி அன்னைக்கு வந்ததிலே பெரிய மாடு.
Manapparai மாடு தானே பெரிய மாடு. ஆமாம், வந்ததுலேயே பெரிய மாடு நம்ம ஒரு மாடு தான்.
ஆ சரி.
ஒத்தை தான் கொண்டு வந்தோம். ஒரே மாடு நம்ம மாடு பெரிய மாடு தான்.
ஆ சரி.
எந்த மாடும் பார்த்துக்கோங்க, நம்ம மாடு பெரிய மாடு.
ஆ
தஞ்சாவூர்லேருந்து கொண்டு வந்தோம்.
அப்படியே அப்படியே அவனோட சேர்த்து போடு.
இவரா?
ஏ போட பிரச்சனை இல்லை. சொல்றா போட்டா போட்டா.
என்ன ஒரு காலை வச்சிருக்கீங்களா?
ஒரு காலை கட்டி கிடக்காது, அவுக்க முடியாமல் நிற்கிது.
அப்படியா?
போடுங்க.
இவ்வளோ உயரத்துக்கு வண்டி இருக்காண்ணா?
இது இருக்குண்ணா, என்கிட்ட இருக்குண்ணா.
இருக்கு. அப்படி என்ன இது பல்லு எத்தனைண்ணா?
தஞ்சாவூர் மாவட்டம் தான் வந்துருக்கோம். எல்லாம் ஆறு ஃபுல்லாக ஆயிடுச்சுண்ணா.
ஆறு பல்லு. ஜோடியாக கொடுப்பீங்களா தனியாக கொடுப்பீங்களா?
தனியாக கொடுப்போண்ணா.
தனியாக கொடுக்குதுண்ணா.
தனியாக எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது நான் ஒரு லட்ச ரூபா சொல்கிறேண்ணே.
ஒரு லட்சம் ரூபா. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
தொண்ணூறாயிரம்னா கொடுத்துடலாண்ணா. தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாம்.
தொண்ணூறாயிரம் ஃபைனல்.
எண்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ தொண்ணூறாயிரம் கொடுப்பீங்க.
எண்பது ரூபாய்னா தொண்ணூறாயிரம்னா கொடுத்துடலாம். நம்ம வீட்டு மாடு தஞ்சாவூர்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையிலேருந்து.
தஞ்சாவூர். நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லைண்ணா, வளர்ப்பு மாடுண்ணா வச்சுருக்கேன்.
ஆ சரி.
வியாபாரி இல்லை, நான் வளர்க்குறேன்.
ஆ வளர்ப்புக்கு.
என்கிட்ட பத்து மாடு இருக்குது.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine zero four seven three seven two seven three nine.
ah இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கன்ஃபார்மாக வரலாம்.
வேறு வச்சுருக்கீங்களாண்ணா?
என்ன பத்து மாடு இருக்குது இதே மாதிரி.
ஆ சரி.
எல்லாம் வளர்ப்பு மாடு தானே,
ஆ சரி. வீட்டு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்பு தானே.
ஆ சரி.
வர்ற அண்ணனை வர்றா, அண்ணனை பார்த்து.
மணப்பாறை மாடு தான் பெரிய மாடு.
எப்படி புடினே நாற்பதாயிரத்துக்கு இதை வாங்கி எவ்வளவு விற்க?
ஐநூறுரூவா பண்ணு போ. ஆள்
ஒண்ணு தரகரே வேணாம், சுத்தமா வாங்கிட்டு போங்க, வேணாம்.
சேட்டாயா விடுங்க. அப்பா நம்மளுதான் நம்மளே பார்த்துப்பா.
ஏன்னா இந்த நாலாயிரம் செலவுன்னு எதுக்கு? காய்முறி கேட்டேன்னா ஒரு அடியில ஆயிரம் சேர்த்து சொல்லிட்டேன்.
கொஞ்சம் கைத்த கொடு, கொஞ்சம் விடு, கொஞ்சம் கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடுராஜா, கொஞ்சம் விடுராஜா.
ஏன்னா நான் செலவெல்லாம் உன்ட்ட கேட்டேனா? செலவு கேட்டேனா?
என்ன
தொழு முறை சொன்னேன், தொழு பொறுத்து சொல்லிட்டோம்னே. அதுக்கு மேல வாங்கி விற்க முடியலண்ணே.
எனக்காரி புடிச்சு பொடிச்சு போய் அப்படியே பிடிச்சி போட போனையா போனே நீ போடு போய் பிச்சுடு.
இல்ல வேணாம் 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 வேணாண்ணே, விற்க முடியாது, விற்க முடியாது. இல்ல வேணாம்ண்ணே, இல்ல ஏன்னா பொறுத்து சுத்தம் தரகரம் வேணாம்.
இந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு ரூபா கரையா ராஜா, நாற்பத்தி ரெண்டு ரூபா கரையா ராஜா, போ ராஜா, போ.
ஏன்னா கணக்க பாருண்ணே, ஆயிரம் ரூபாய் தர எடுத்துக்கிட்டா வேணாண்ணே, பொறுத்த கையில வைக்கங்க.
நாற்பத்தி ரெண்டு ரூபா கரையா போன நீ. இல்ல ராஜா, ராஜா நான் சொல்லி என் வார்த்தை மதிப்பு இல்லையா?
உன் வார்த்தை நீ ஆயிரம் சேர்த்து சொல்லுத.
சரி போ, ஐநூறு கொடு போ.
இல்ல நான் தரகம் எடுக்க போறேன், இரு.
விடல கைத்த விடியா நம்பாடியா
உன்னை நான் தரகம் எடுக்கணும், தரகம் எடுக்க முடியல, வேணாம் வேணாண்ணே.
நான் எடுக்க மாட்டேன் போ. ஐநூறு சேர்த்து கொடு, ஐநூறு சேர்த்து கொடு. நான் சொன்ன வார்த்தைக்கு வார்த்தைக்கு சொல்லி போ, எனக்கு கொடுத்தாலும் வச்சுக்கோ போ, ஐநூறுரூவா போ போ.
இல்ல நானும் விற்க முடியாதுண்ணே, நாலு விற்க முடியாது. நாற்பது கவிக்கு இல்ல, நானும் நாற்பது கவிப்பேன்.
நான் நாற்பத்தி ரெண்டு கரையா, நாற்பத்தி ரெண்டு கரையா ராஜா, நாற்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு விற்க ஓ
இரு, நான் நாற்பது கவிப்பேன். இது எவ்வளவு விற்கும்? உன் பேர் வேணாப்பா, நாற்பது கிலோ ஓடாது. என்னட்ட தர யார்கிட்டயா மாடு வாங்கின? இந்த அவரை அவரை பார்த்து கொடு.
யார்ட்டம்
முத்துராக்கிற என்னையா அவ திங்கிட்டு வந்து மல்லு கட்டிட்டு இருக்க?
போ போ போ, மாட்டு கட்ட கொடு.
அது கோசான எப்படி பிடிச்சி எடுக்கிற?
மேலப்பாளையம் ஃபுல்லாக நம்ம தான் பார்க்குறோம் ஐயா. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேலப்பாளையம் சந்தைக்கு போனீங்கன்னா
ஆவா ஆவா ஆவா. ஏ ராஜா
யூடியூப்ல வந்துருது.
ஆளே பார்க்க மாட்டேங்கிற. நம்மளால உசிலம்பட்டி ஐயா, உசிலம்பட்டி பக்கத்தில் போய் போறா.
எவ்வளோ முடி எவ்வளோ முடிச்சிருக்கியா?
ஆடு வேணுமா? யாரு கேட்கறா? நாங்கள் இருக்கா.
வாங்கினது முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கேன்.
யுவராஜா.
ஆளை பார்த்தா தெரியாதானே?
விலை இல்லை இன்னைக்கு. விலை இல்லாதனால நீ என்ன செய்யறது?
ஆ, அப்புறம் என்ன, நல்லா நம்பாடு.
போ வண்டி வாடகை ஒரு மூணாயிரம்
ஆமாம் யுவராஜா,
இந்த அழகர் எப்படியப்பா?
ஒம்பதாயிரம் போச்சு.
யுவராஜா.
சம்சாரி நாங்கள் கொண்டு வந்தோம்.
சம்சாரி
ஏ அதிகமாக விற்பனை கிடையாதுங்க.
அதனால் போச்சு. நான் உசிலம்பட்டிலேருந்து வந்து இப்படி விற்றுட்டு போகிறோம்.
சரி சரி.
ரொம்ப
மழை பெஞ்சா நல்லா விற்கும்.
வியாபாரினால அந்த ரேட்டுக்கு கொடுத்தீங்களா?
இல்லைங்க, நாங்கள் சம்சாரிங்க.
நாங்கள் சம்சாரி, வியாபாரி கிடையாது.
சம்சாரி வியாபாரம் கிடையாது.
சரி.
மழை இல்லாதனால மாட்டு விலை கம்மியாக இருக்கு.
மழை பெஞ்சா நல்லா விற்கும்.
ஆமாங்க, மழை வேகமாக இருக்குது.
மழை இல்லாதனால கம்மினே. கம்மி.
உங்கள் டி உங்கள் டிவியில் மழை பெய்ய வைங்க.
இன்னைக்கு ரேட் ரொம்ப கம்மி. இன்னைக்கு நீ என்ன கண்டுபிடிச்சாலும் ஒரு நம்பரை வாங்கி ஒரு என்ன கண்டு இருக்கு வேணும் கொடுத்துருவாருண்ணே.
புரட்டாசி மாதம் ஆச்சு, சம்சாரியில் இழுவ இல்லை.
ஆ
மழை.
அதெல்லாம் வார வாரம் போட்டு வர அவர் ஏன்னா.
ஐயா, இதான் நீங்கள் போட்ட வீடியோ.
ம்.
நீ போட்டு விட்டு.
ஒரு நம்பர்.
இந்தாப்பா இந்தாப்பா ரப்பர் பாயிண்ட ஓட்டுக்க பாய். இது ரப்பர் பாயிண்ட்.
அன்னைக்கு வந்ததுல தான் பெரிய காளையா?
ஆமாம்,
ஆ, எவ்வளோண்ணா சொன்னாங்க இது?
எழுபத்தஞ்சாயிரம்.
ஒரு காளை.
ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம்.
ஆ, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம்.
ஒரு லட்சத்தி எழுபது.
விலை எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க ரெண்டு லட்சம் சொன்னாங்க.
ரெண்டு லட்சம் சொன்னாங்க. நீங்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கியா? இது வந்து வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. அப்போ இதுக்கு தக்கன வண்டி வச்சுருக்கீங்களா?
வண்டி இருக்குது.
வண்டி இருக்குது. எப்படி தானே? இது பல்லு எத்தனைண்ணா?
பல்லு முளைச்சிக்கிச்சு.
க கடை முளைச்சிட்டு அப்படி தானே? எவ்வளோ வருஷம் அடிப்பீண்ணா?
நாங்கள் இன்னொரு வருஷத்துக்கு ஓட்டுவோம். அப்படி யாராவது கேட்டாலும் கொடுத்துருவோம்.
ஓ, இப்போவே யாரும் கேட்டாலும் கொடுத்துருவியா? எந்த ஊர் வாங்கிட்டு போறீண்ணா?
இது கரூர் போகுது.
கரூர் போகுது. சரி சரி.
ம் தொண்ணூற்றேழு எண்பத்தொன்று இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. ம் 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 ம். இந்த காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
சரி.
சரி.
வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
இல்லை, வீட்டில் என்ன இருக்குது?
கிடக்கு. வந்து வாங்க, ஒரு ரொட்டேஷன் அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்
வேலையும் பார்த்துக்கிட்டியா, யாரும் கேட்டாலும் கொடுத்துருவிய. அதனால் தேர்ந்தெடுத்து காளை வாங்குவீங்க அப்படி தானே?
ஆமாம்.
அதான் உங்களோட ஸ்பெஷலு.
ம் சரி.
ஆ சரி.
மாடை திருப்பி வை சத்தி.
ஆ போடுங்கண்ணா. ஆ ஆ ஆ
அண்ணா இந்த காளை எத்தனை பல்லுண்ணா?
நாலு ரெண்டு
நாலு பல்லு, ஒரு காளை ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு,
இது வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
ரெண்டுக்கும் ரெண்டு பழக்கம் உள்ள மாடு.
ரெண்டுக்கும் பழகுன இது. சரி சரி. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது வந்து அறந்தாங்கி பக்கம் போகிறோம்.
அறந்தாங்கி பக்கம்.
அறந்தாங்கி பக்கம் ரெட்டவே விவசாயத்துக்கு தான்.
விவசாயத்துக்கு தான் போகுது. எத்தனை வருஷம் அடிப்பியண்ணா?
இது எங்கள் நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் அடிப்போம்.
ரெண்டு மூணு வருஷம் அடிப்பியா, திருப்பி கொண்டு வந்துடுவியா?
திருப்பி கொண்டாட மாட்டோம், ஊர்லேயே விற்றுருவோம், அங்கேயே விற்றுருவோம்.
அங்கேயே ரொட்டேஷன் தான்.
ஆ மாடை நல்லா வளர்த்து அங்கேயே விற்றுருவோம்.
அப்பப்போ வந்து நல்லா ஆ நல்லா காலை வந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க.
ஆ நாங்கள் ரெகுலராக வர வாரம் வருவோம்.
நீங்கள் ரெகுலராக வந்துக்கிட்டே இருப்பீங்க மணப்பாறைக்கு. ஆ ஓ ஆ
பிடிச்ச மாடை வாங்கிட்டு போவோம். மாடு நல்லா வளர்ப்போம், நல்ல விலைக்கு விற்றுருவோம்.
என்ன பேட்டி கேட்டா தலைவர்? வாங்க, வணக்கம்.
ஓ சரி சரி. இது எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது ஒன்றரை லட்சம் சொன்னேன்,
இது வந்து ஒன்றரை லட்சம் சொன்னாங்க,
ஆ ஆ
ஒன்று இருபதுக்கு வாங்கியிருக்கேன்.
ஒன்று இருபதுக்கு வாங்கியிருக்கோம்.
ஒன்று இருபது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
ஓ, நீங்கள் வியாபாரினால உங்களுக்கு காளையை பற்றி தெரியும்.
யா ஆ
தெரியும்
இது இவ்வளோ தான் போவோன்னு கணிச்சிருவியா, அப்படி தானே?
ஆமாண்ணா.
இது உழைப்பு எல்லாமே உங்களுக்கு தெரியும், உங்கள் அனுபவம் அப்படி தானே?
ஆ அனுபவம் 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 எனக்கு எனக்கு ஒரு நாற்பது வருஷம்
எத்தனை வருஷம் அனுபவம்ண்ணா?
எனக்கு நாற்பது, எனக்கு ஐம்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு வருஷம், நாற்பத்தெட்டு வருஷம்.
அனுபவம்.
நாற்பத்தஞ்சு வருஷமாக மணப்பாறைக்கு வாரியா?
ஆ வர்றோம் வர்றோம்.
ஓ சரி சரி சரி.
இப்போ எழுபத்தஞ்சு வயசு, இருபது வயசில் ஆரம்பித்தாள்.
உங்கள் ஃபோன் ஆ ஆ
எழுபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுக்கு எவ்வளோ வித்தியாசம்? எழுபதுக்கு
ஓ, அத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது.
அனுபவம் ஐம்பது வருஷம் அனுபவம்.
அவ்வளோ கணிச்சிருவியா மாட்டை பார்த்த உடனே.
ஆள் எதுக்கு அங்கே வர பாப்பா
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி நாற்பது அறுபத்தொன்று முந்நூற்றி ஐம்பத்தாறு.
ஆ ஆ
குறை கட்டுவாங்க.
ஆ இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம் வாங்கலாம், கொடுப்போம், வாங்கிடுவோம்.
இதே காளை வேணாலும் வாங்கிடலாம். ஆ
நாங்கள் மாடை வாங்கி கொண்டு வளர்த்து கூட விலைக்கு விற்போம்.
கழுத்து கயிறு போடுங்களேன்.
ஆ சரி.
வேலையும் பார்ப்போம், கூட அதெல்லாம் எல்லாம் பார்த்துட்டோம்.
அதனால் அந்த சுழி கிளி எல்லாம் பார்த்துருவிய, அப்போ தான் திருப்பி விற்க முடியும். ஆ ஆமாம், அதே கேள்வி நம்மகிட்ட கேட்பாங்க.
ஆமாம், நம்மள்ட்ட வாங்குறவங்க பார்ப்பாங்கல்ல, கேட்க கேட்பாங்க. அதனால் நாங்கள் சுத்தமான மாடை தான் வாங்கிட்டு போவோம்.
ஆ
மாடை வளர்ப்போம், வேலைக்கு ஓட்டுவோம் நல்லா.
ஆ
ஊர்லேயே நல்ல விலைக்கு விற்றுட்டு திரும்ப இங்கே வந்து வாங்கிட்டு போவோம்.
ஹலோ ஹலோ, என்னப்பா?
ஓ சரி. உங்கள் யார் வேணாலும் வாங்கிடலாம்.
ஆ.
ஆ சரி.
அண்ணா இது எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா? அண்ணா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
ஐயா
இந்த இது எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா கண்டு?
இது ஆலம்பட்டிக்கு போகிறேன்.
ஓ அப்படியா? காங்கேயம் கண்டு. பல்லு போட்டா?
ஆ இல்லை, பல்லு போடல.
பல்லு போட்டா? பல்லு போடல. எவ்வளோக்கு முடிச்சியா?
இது வந்து இங்கே வா. ஆ சரி, ரெண்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்றேன்.
அண்ணா எவ்வளோ கொடுத்தியா?
ஆ எழுபதாயிரம்.
எவ்வளோ கொடுத்தியா? எழுபதாயிரம். ஓ சரி சரி. கலர் நல்லா இருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
அறுபதாயிரம் இல்லை, எழுபதனாயிரம் ரூபா.
எழுபதாயிரத்துக்கு முடிச்சிருக்கியா? ஓ சரி சரி. காளை நல்லா இருக்குன்னு கொடுத்துட்டீங்களாண்ணா?
காளை வந்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அதனால் ரேட்டு பார்க்கலையா? சுழியெல்லாம் நல்லா இருக்கா?
சுழியெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ, இது உழவுக்கா வண்டிக்காண்ணா?
வீட்டுக்கு வீட்டுக்கு வளர்ப்பு.
வீட்டுக்கு, வளர்ப்புக்கு. ஓ சரி சரி. எத்தனை வருஷம் வளர்ப்பீங்கண்ணா?
இது ஒரு ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஆ கொடுத்துருவியா?
அப்புறம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மாடு
அப்படி தானே? ஓ வளர்த்து விற்கிறது, ரொட்டேஷன்.
வளர்த்து ரொட்டேஷன்.
இது ஒரு தொழிலாக வச்சுருக்கீங்களா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது பராமரியா.
ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
ஆமாம், ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆ எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
நமக்கு காரையூர்.
காரையூர். சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு பத்து அறுபத்தெட்டு ஐம்பது.
ம் ஆ இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆ சரி. வேறு வச்சுருக்கீங்களாண்ணா?
இருக்குது, நம்ம ஆர்டர் இருக்குது இருக்குது.
இருக்குது. சரி. அது எங்கே இருக்குண்ணா நீங்கள் சொல்கிற ஊர்?
காரையூர் பக்கத்தில் முரண்டாம்பட்டி ஊர்.
இல்லை அது எந்த ஊர்?
முரண்டாம்பட்டி முரண்டாம்பட்டி காரையூர்.
பெரிய ஊர் சொல்லுங்கள் பக்கத்தில். ஆ சரி சரி.